நாங்க பாதுகாக்க மிஸ் பண்ணிட்டோமா மேலானவர்களே, இந்த ரெண்டும் எங்களை கொண்டு போயிட்டு எவ்வளவு அமல் செஞ்சாலும் இபாதத் செஞ்சாலும் எங்களை நரகத்துக்கு கொண்டு போய் தள்ளிடும். அதனால இதை நாங்க பாதுகாக்கணும். அதுல முக்கியமான ஒன்று தான் மேலானவர்களே சகோதரர்களே, எங்களோட நாவால வரக்கூடிய ஒன்று தான் கீபத், புறம். இது லேசிப்பட்ட பாவம் அல்ல. இன்றைக்கு அடுத்தவனை பத்தி பேசுறண்டா, அடுத்தவனை பத்தி பலாய் கழுவுறண்டா, அதுல ஈக்கிற இன்பம் சுபஹானல்லாஹ் இவர் எந்த ஒன்றிலையும் இல்லை. ஆனா ஹதீஸ் எடுத்து பார்த்தா அத மாதிரி பாவம் வேற எதுலயும் இல்லை. மேலானவர்களே சகோதரர்களே, புறம் பேசுறது ஈக்குதே, இது ஆக பெரிய பாவம், ஆக பெரிய பாவம். எங்கட நாவால இன்றைக்கு அத பாவம் என்று கூட நாங்க நினைக்காம நடக்கிற ஒன்று தான் கீபத். அடுத்தவனை பத்தி பேசுற, அடுத்தவனை பத்தி பலாய் கழுவுற, அடுத்தவனை பத்தி கெட்டெண்ணம், எவ்வளவு பெரிய பாவம்டா. விபச்சாரத்தை விட பெரிய பாவம் அடுத்தவனை பத்தி புறம் பேசுறது. விபச்சாரம் இதுதானே ஆக பெரும் பாவம் விபச்சாரம். அதை விட பெரும் பாவம் அடுத்தவனை பத்தி பேசுறது, அடுத்தவனை பத்தி மானபங்கப்படுத்துறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸில் சொன்னார்கள், அல் கீபத்து அஷத்து மினஸ் ஜினா. புறம் பேசுறது தானே, இது விபச்சாரம் செய்யறதை விட ஆக பெரிய பாவம், ஆக பெரிய பாவம். இன்னைக்கு நாங்க விபச்சாரத்தை பாவம்னு நினைச்சிர, நானும் நீங்களும் புறம் பேசுறத பாவம்னு நினைச்சில்ல. சுப்ஹானல்லாஹ். அல்லாஹ் என்னை மொழி மன்னிக்கணும், உண்மையான விளக்கத்தை தரணும். இன்றைக்கு புறம் பேசி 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 அமல் செய்யறோம், இபாதத் செய்யறோம், எல்லாத்தையும் அடுத்தவனுக்கே கொடுக்கிறோம். அதனால ஆகப்பெரிய பாவம் புறம் பேசுறது. எங்களுடைய நாவ இதுல இருந்து நாங்க கட்டுப்படுத்திக் கொள்ளணும். யார பத்தியும் பேசப்படாது. ஆக பெரும் பாவம். குர்ஆன்ல அல்லாஹ் இந்த பாவத்தை பத்தி பேசிக்கிறான், இந்த பாவத்துக்கு உதாரணம் காட்டுகிறான். புறம் என்ன என்ன, அதுக்குரிய உதாரணம் என்ன? புறமுடைய முதல் புறம் பேசுறதுக்குரிய ஆரம்ப கட்டம் என்ன தெரியுமா? என்ன ஒரு மனுஷன் எண்ணம், ஒத்தனை பத்தி கெட்ட எண்ணம் வைக்கிறது. அதுல இருந்தே அல்லாஹ் ஆரம்பிச்சிருக்கிறான், அதுல இருந்தே அல்லாஹ் ஆரம்பிச்சிருக்கிறான். புறத்தை சொல்றதுக்கு முன்னாலே அல்லாஹ் புறம் எங்கிருந்து ஸ்டார்ட் ஆகுமோ அதுல இருந்தே குர்ஆன்ல தெளிவுபடுத்திருக்கிறான். யா அய்யுஹல்லதீன ஆமனு ஜ்தனிபூ கஸீரன் மினல் ஸன். ஈமான் கொண்டவர்களே, அதிகமான எண்ணங்களை நீங்க தவிர்த்து கொள்ளுங்க. யார பத்தியும் கெட்டெண்ணம் வைக்கவானும், யார பத்தியும் கெட்டெண்ணம் வைக்கவானும், யார பத்தியும் மோசமான எண்ணங்களை நீங்க நினைக்கவானும், அதெல்லாம் நீங்க தவிர்த்து கொள்ளுங்க. இன்ன பஅத இஸ்ம். நீங்க அப்படி நினைக்கிறதுக்கு தானே இவர் அப்படி இவர் இப்படி இப்படி நினைக்கிறதுக்கு தானே, இதுவும் பெரும் பாவம். இன்ன பஅத தன்னி இஸ்முன். அல்லாஹ் சொல்லிட்டு இப்படி எண்ணங்கள் வந்தா ரெண்டாவது என்ன தெரியுமா வரும்? தேடி பார்க்கிறது, தஜஸ்ஸுஸ், துருவி துருவி ஆராயுறது, தேடி பார்க்கிறது. ஒருத்தரை பத்தி கெட்ட எண்ணம் வந்தா முதல்ல வார அடே இவரை பத்தி இப்படி ஒரு சப்ஜெக்ட், இப்படி ஒரு எண்ணம். அடுத்தது என்ன தெரியுமா செய்வாரு? அவரை பத்தி ஆராய்ச்சி செய்வாரு, தேடுவாரு தேடுவாரு. அல்லாஹ் சொல்றான் வலா தஜஸ்ஸசு, நீங்க அடுத்தவங்களை பத்தி துருவி துருவி ஆராய வேண்டாம், துருவி துருவி தேட வேண்டாம். இப்படி தேடினா அடுத்த கட்டம் அவரை பத்தி பாருடா அவர் இப்படி செய்யறாரு அப்படி செய்யறாரு, புறம் பேச ஆரம்பிப்பாரு. மூணாவது பாவத்தை அல்லாஹ் சொல்றான் வலா யக்தப் பஅதுக்கும் பஅதா, நீங்க யாரும் யாரை பத்தியும் புறம் பேச வேண்டாம் சொல்லிட்டு அல்லாஹ் சொல்ற உதாரணத்தை பாருங்க. சுப்ஹானல்லாஹ், இந்த புறம் பேசுறதுக்குரிய உதாரணத்தை அல்லாஹ் சொல்றான். அயுஹிப்பு அஹதுக்கும் ஐ யஅகுல லஹ்ம அஹீஹி மைத்தன் ஃபகரிஹ்துமூ. உங்கள ஒருத்தர் உங்களோட மரணிச்ச சகோதரர் மாமிசத்தை சாப்பிடுறதுக்கு விரும்புவாரா? அல்லாஹ் கேட்கிற கேள்வியை பாருங்க. புறத்துக்கு ஒப்பாக்கி அல்லாஹ் கேட்கிற கேள்வியை பாருங்கள். அயுஹிப்பு அஹதுக்கும் ஐ யஅகுல லஹ்ம அஹீஹி மைத்தன் ஃபகரிஹ்துமூ. உங்கள மரணிச்ச ஒரு சகோதரர் மாமிசத்தை உங்கள ஒருத்தர் சாப்பிடுறதுக்கு விரும்புவாரா? அல்லாஹ் சொல்லிட்டு சொல்றான் ஃபகரிஹ்துமூ, அப்படி ஒரு நாளும் நீங்க விரும்ப மாட்டீங்க, நீங்க வெறுப்பீங்க. அதுக்கு சமம் தான் இது. இந்த புறம், இந்த பாவம் உங்கள மரணிச்ச ஒருத்தர்த இறைச்ச மாமிசத்தை சாப்பிடுறதுக்கு சமம் தான் இது. சொல்லிட்டு அல்லாஹ் சொல்றான் வத்தகுல்லாஹ், இந்த விஷயத்துல நீங்க அல்லாஹ் பயந்துக்கோங்க, இப்படி நடந்து கொள்ளவானம். மாணவர்களே, சகோதரர்களே, ஆக பெரிய புத்திமதி அல்லாஹ் எங்களுக்கு சொல்றான். ஆக பெரிய புத்திமதி எண்ணத்திலே இருந்து புறம் வரைக்கும். அதனால சகோதரர்களே, இந்த நாவை குறிப்பாக புறம் பேசுறதுல இருந்து கீபத் பேசுறதுல இருந்து நானும் நீங்களும் கட்டாயம் பாதுகாத்துக் கொள்ளணும். லேசிப்பட்ட பாவம் அல்ல. ஒரு நாள் தினத்துல ஹஜ்ரத் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மனைவி அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா நபி அவங்கள்ட்ட ஒன்றுமே சொல்லல. சஃபியா ரலியல்லாஹு அன்ஹா அவங்கள பார்த்து சொன்னாங்க, சஃபியா கொஞ்சம் கட்ட. நபி அவங்கள்ட்ட சொன்னாங்க, சஃபியா கொஞ்சம் கட்ட. சுப்ஹானல்லாஹ். யாரு சொன்னது? நபியோடைய அன்பு மனைவி அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆயிஷாவை பார்த்து சொன்னாங்க, ஆயிஷாவே, லவ் குல்தி கலிமத்தன், நீ ஒரு வார்த்தையை சொன்னாய், இந்த வார்த்தையுடைய விபரீதம் உனக்கு தெரியுமா? இந்த வார்த்தையுடைய விபரீதம் லவ் முதிஜத் பிமாஇல் பஹ் லமஸஜத். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நீ சொன்ன அந்த வார்த்தை கடல்ல கலக்கப்பட்டா கடல் தண்ணீருடைய ருசியும் மாறி போய்த்திரும். அவ்வளவு விபரீதம், அவ்வளவு எஃபெக்ட். ஒன்றுமே சொல்லல. சொன்னது சஃபியா கொஞ்சம் கட்டன், இதுக்கே இப்படி எச்சரிக்கை வந்திருக்கின்றா. சுபஹானல்லாஹ். விடிய விடிய அடுத்தவன்ட பலாய், விடிய விடிய அடுத்தவனை பத்தி பேச்சு, விடிய விடிய அவனை பத்தி பேசுறது எவ்வளவு பெரிய பாவம். ரப்புக்கு முன்னால் என்ன பதில் சொல்ல போறோம்? அமல் செய்யறோம், இபாதத் செய்யறோம், இதெல்லாம் உடல்லண்டா அல்லாஹ் பாதுகாக்கணும். நாளை கியாமத்து நாள்ல இந்த அமலெல்லாம் செஞ்ச அமல் எல்லாத்தையும் அவனுக்கு கொடுத்துட்டு ஒன்றுமே இல்லாம வெறும் கையா நரகத்துக்கு போக வேண்டிய நிலைமை ஏற்படும். அதனால நாவை நாங்க பாதுகாக்கணும் சகோதரர்களே. ஆக முக்கியம் அதுதான். புறத்திலிருந்து கீபத்திலிருந்து இந்த நாவை நாங்க பாதுகாக்கணும். லேசல்ல, ஆகப்பெரிய பாவம், ஆகப்பெரிய பாவம். நாளை கியாமத்து நாள்ல இதுக்கு ஆகப்பெரிய தண்டனையும் இருக்குது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிஅராஜுக்கு போனார். சொர்க்கம் நரகம் காட்டப்பட்டுச்சு, சொர்க்கம் நரகம் காட்டப்பட்டுச்சு. அதுல ஒரு கூட்டத்தார்களுக்கு செம்பிலான நெகம் கொடுக்கப்பட்டு யஹ்மிஷூன வுஜூஹஹும் வ சுதூரஹும், அவர்கள் தன்னுடைய நெஞ்சு பகுதியையும் முகத்தையும் அந்த செம்பின் மூலமாக இருக்கக்கூடிய நெகத்தால் கீறி கிழித்துக் கொண்டிருந்தார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்தை பார்த்துட்டு கேட்டாங்க, மன்ஹா உலா இயா ஜிப்ரீல், ஹே ஜிப்ரீலே, இவர்கள் யார் இப்படி நோவினை செய்யப்பட்டுக் கொண்டிருக்கிறார்களே? கேட்ட நேரத்தில் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொன்னார்கள், இவர்கள் தான் உலகத்திலே வாழக்கூடிய காலம் மக்களை பற்றி புறம் பேசி மக்களை மானபங்கப்படுத்தியவர்கள். மேலானவர்களே, சகோதரர்களே, லேசான பாவம் அல்ல இது, லேசான பாவம் அல்ல. நிறைய சரித்திரங்களை ஹதீஸின் மூலமாக வரலாறுகளின் மூலமாக நிறைய சரித்திரங்கள் இருக்குது. இதை அனைத்தையும் சொல்றதுக்கு நேரம் அல்ல. அதனால எங்கட நாவ் அதை நாங்க பாதுகாக்கணும். யாருக்கும் நோவினை இல்லாம தொந்தரவு இல்லாம எங்கட நாவை நாங்க பாதுகாக்கிறதோட எங்கட நாவ் முக்கியமாக நல்லதை பேசணும், உண்மையை பேசணும், மக்களுக்கு நல்ல முறையில நடந்து கொள்ளணும். மேலானவர்களே, சகோதரர்களே, யாரை பத்தியும் பேசப்படாது, யாரை பத்தியும் பேசப்படாது. இன்றையிலிருந்தே நியத்தி வச்சிடணும், இதற்கு பின்னால என்ற நாவ் மௌத்து வரைக்கும் யாரை பத்தியும் பேசாது.
நாங்க அமல் செஞ்சு, இபாதத் செஞ்சு, ஜகாத்தை கொடுத்து, சதக்காக்களை கொடுத்து, ஹஜ்ஜுக்கு மேல ஹஜ்ஜு செஞ்சு, நோம்புக்கு மேல நோம்ப பிடிச்சு அடுத்தவனை பத்தி பேசினா எங்கட அமல் எந்த பிரயோசனமும் இல்லை. செய்யற எல்லா அமலையும் நானும் நீங்களும் கொடுக்கணும். கொடுத்ததுனால கியாமத்தினால நஷ்டவாளி, நரகத்துக்கு போக வேண்டி வரும். அதனால சகோதரர்களே, இந்த நாவை பாதுகாத்து அல்லாஹுக்கு பொருத்தமான முறையில் வாழ்ந்து அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நம்ம அனைவருக்கும் நசீபாக்குவானாக. நம்முடைய பாவங்களை மன்னி.